சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்தது நிச்சயம் நடக்கப் போகிறது. நீ யார் உன்னிடம் பேச வேண்டும், நீ யார் உன் பக்கமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவர் நிச்சயம் உன்னோடு பேசப் போகிறார். உனக்கான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ நினைக்கின்றாய், நான் நேசிக்கின்ற உறவை தான் என் வாழ்க்கை துணையாக வர வேண்டும் என்று. அப்படியே ஆகட்டும். நிச்சயம் சொல்கின்றேன், நீ நேசிக்கின்ற உறவே உனக்கு வாழ்க்கை துணையாக வருவார். நான் அமைத்து தருகிறேன். வீணாக கவலைப்படாதே. நீ நினைத்தது போலத்தான் உன் மன வாழ்க்கை உனக்கு அமையும். உனக்கு எது நல்லதோ அதைத்தானே உன் சாயப்பா நான் செய்வேன். நீ எந்த அளவிற்கு உன் வாழ்வில் உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடந்தாகத்தான் வேண்டும் என்று மறவாதே. உனக்கு எது தேவையோ அது நிறைவேறிய வேண்டிய நேரத்தில் நிச்சயம் நிறைவேறும் குழந்தையே. உனக்கென்று இருப்பது உனக்குத்தான், அது வேறு யாருக்கும் போகாது. முதலில் அதை புரிந்து கொள். உனக்கென்று இல்லாதது ஒரு பொழுதும் உன்னை சேராது. உன் வாழ்க்கைக்காக நீ எவ்வளவு போராட்டங்களை சந்தித்து இருக்கிறாய் எனக்கு நன்றாக தெரியும். நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ விட்ட கண்ணீர் துளிகளுக்கும் நிச்சயம் நீ விரும்பியதை நான் தந்தே தீருவேன். அதை நீ எந்த அளவிற்கு உன் வாழ்வில் உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகின்றாயோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடந்தாகத்தான் வேண்டும் என்று மறவாதே. உனக்கு எது தேவையோ அதை நிறைவேறிய வேண்டிய நேரத்தில் நிச்சயம் நிறைவேறும் குழந்தையே. உனக்கென்று இருப்பது உனக்குத்தான், அது வேறு யாருக்கும் போகாது. முதலில் அதை புரிந்து கொள். உனக்கென்று இல்லாதது ஒரு பொழுதும் உன்னை சேராது. உன் வாழ்க்கைக்காக நீ எவ்வளவு போராட்டங்களை சந்தித்து இருக்கிறாய் எனக்கு நன்றாக தெரியும். நீ பட்ட கஷ்டங்களுக்கும் நீ விட்ட கண்ணீர் துளிகளுக்கும் நிச்சயம் நீ விரும்பியதை நான் கொடுப்பேன். தைரியமாக போய்க்கொண்டே இரு. உன் கடமைகளை செய். உன் சாயப்பா உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ மறவாதே. நிச்சயம் நீ விரும்புவது எல்லாம் உன் சாயப்பாவால் நான் தருவேன். நீ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, எவ்வளவு கீழே இருந்தாலும் சரி, உனக்கென்று ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இதை புரிந்து கொள். மிகப்பெரிய வாய்ப்பு நீ மனது வைத்தால் உனக்கென்று இருக்கும் எல்லா வாய்ப்பும் நீயே சரி செய்ய முடியும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று, நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். Om Sairam. நன்றி, வணக்கம்.